நடமாடும் மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் மலை போல மின்னும்.
நடமாடும் செல்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும்.
துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா.
துவண்டு விழும் கொடியிடையாள், துவண்டு விழும் கொடியிடையாள்.
விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ. சென்றேன், கண்டேன், வந்தேன்.
ம்ஹும். ம்ஹும்.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, ஏனென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை.
ஏனென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?